வணக்கம். TNPSC KAIYEDU tenth சோஷியலில் நம்ம வந்து குடிமியலில் இருக்கிற இந்திய அரசியலமைப்பு அப்படின்ற லெசன் தான் பார்க்க போகிறோம். நமக்கு யூனிட் ஃபைவ்ல வந்து இருக்கிறதா இந்தியன் பாலிட்டி. ஸோ அதில் நமக்கு இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம் குறித்து முக்கியமான லெசன் எந்த லெசன் பார்த்தோன்னா இந்திய அரசியலமைப்பு அப்படின்ற பாடம் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடம். ஸோ ஃபஸ்ட்டு இதை நம்ம பார்க்க போகிறோம். குடிமியலில் கொடுத்துருக்கிற இந்திய அரசியலமைப்பு இதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இந்த பாடத்துக்கு முன்னாடி நமக்கு கொடுத்துருக்காங்க கற்றலின் நோக்கம், அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டதை அறிதல், அதோடைய சிறப்பு கூறுகள் மற்றும் அடிப்படை உரிமை கடமைகள் புரிதல், அரசு நெறிமுறை உறுத்தும் கோட்பாடுகள், நடுவண் அரசு மாநில அரசு, மத்திய மாநில அரசுகள் அதோடைய உறவுகள், மேலும் அவசர நிலை பற்றி புரிதல். இதுதான் இந்த பாடத்துடைய கற்றலின் நோக்கம்ல கொடுத்துருக்காங்க. இதுதான் நம்ம பின்னாடி பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நாட்டுடைய நிர்வாகம் நமக்கு அறிமுகம்ல சொல்லியிருக்காங்க. ஒரு நாட்டின் நிர்வாகமானது எந்த அடிப்படை கொள்கைகளை சார்ந்து அமைந்துள்ளது என்பதை பிரதிபலிக்கும் அடிப்படை சட்டம் தான் அரசியலமைப்புன்னு சொல்கிறாங்க. இது ஒரு நாட்டுடைய முன்னேற்றத்திற்கான அச்சாணியாக உள்ளது. இந்த அரசியலமைப்பு அப்படின்ற கொள்கை வந்து எந்த நாட்டிலிருந்து முதன் முதல்ல வரப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா யுஎஸ்ஏ, அமெரிக்க ஐக்கிய நாடுகளிலிருந்து தான் முதன் முதலில் தோன்றியது. அரசியலமைப்புடைய அவசியம். அனைத்து மக்களாட்சி நாடுகளும் தங்களை நிர்வகித்துக் கொள்ள ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை பெற்றுள்ளன. ஒரு நாட்டின் குடிமக்கள் வாழ குடிமக்கள் வாழ விரும்பும் வகையில் சில அடிப்படை கொள்கைகளை அரசியலமைப்பு வகுத்து கொடுக்கின்றது. நமது சமுதாயத்தின் அடிப்படை தன்மையை அரசியலமைப்பு நமக்கு தெரிவிக்கின்றது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து சும்மா படிச்சுக்கோங்க, போதுமானது. இதுக்கு மேலே நம்ம ரொம்ப டீப்பாக பார்க்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு அமைச்சரவை தூதுக்குழு திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட இந்திய அரசியல் நிர்ணய சபையால் இந்திய அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டது. அதாவது அமைச்சரவை தூதுக்குழு எந்த வருடம்? அமைச்சரவை தூதுக்குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. அந்த அமைச்சரவை தூதுக்குழு மூலமாக உருவாக்கப்பட்ட இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை, இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபைன்னு ஒரு சபையை உருவாக்குறாங்க. ஸோ இந்த சபை மூலமாக தான் நமக்கு கான்ஸ்டியூஷன் வந்து உருவாக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சபை இருக்கு இல்லையா, இந்திய அரசியல் நிர்ணய சபையில் வந்துட்டு இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு மாகாண பிரதிநிதிகள், தொண்ணூற்றி மூணு சுதேச அரசுகளின் நியமன உ உறுப்பினர்கள், மாகாண முதன்மை ஆணையர்கள் சார்பில் மூவர் மற்றும் பலுசிஸ்தானின் சார்பில் ஒருவர் என மொத்தமாக முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது உறுப்பினர்கள் இருந்தனர். அப்போது இந்திய அரசியல் நிர்ணய சபையுடைய உறுப்பினர்கள் எத்தனை பேர் இருந்திருக்காங்க? முந்நூற்றி எண்பத்தி ஒரு ஒன்பது பேர். அதில் வந்து மாகாணத்திலேருந்து வந்தவங்க எத்தனை பேர் சொல்கிறாங்க? இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு பேர். சுதேச அரசுகளை மொத்தம் எத்தனை பேர் சொல்கிறாங்க? தொண்ணூற்றி மூன்று.
அதோட நமக்கு முதன்மை ஆணையர்கள் மூன்று பேர் மற்றும் பலுசிஸ்தான் சார்பில் ஒருத்தவங்க. ஸோ இவங்க எல்லாத்தையும் சேர்த்து முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் அதோடைய உறுப்பினர்கள். ஸோ பிரித்து கேட்டாலும் நமக்கு தெரியணும். அரசியல் நிர்ணய சபையுடைய முதல் கூட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பதாம் நாள் நடைபெற்றது. அப்போ வந்து தற்காலிக தலைவராக அந்த அந்த சபையுடைய மூத்த தலைவராக இருந்த டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா அவர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாங்க. இந்திய அரசியலமைப்பு உருவாக்க கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கும் போதே அவர் வந்து இறந்து போயிடுவார். ஸோ அதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி வந்து ராஜேந்திர பிரசாத் அவர்கள், இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவராக பதவி வகித்த ராஜேந்திர பிரசாத் வந்துட்டு அந்த இந்திய அரசியல் நிர்ணய சபையுடைய தலைவராக தேர்ந்தெடுப்பாங்க. ஸோ அவருக்கு வந்துட்டு துணைத் தலைவராக இரு இருக்கிறவங்க யார் யாரெல்லாம் இருந்திருப்பாங்கன்னா, ஹெச் சி முகர்ஜி அவர்களும் வி டி கிருஷ்ணமாச்சாரியார் இருவரும் வந்து துணைத் தலைவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாங்க. இக்கூட்டத்தொடர் பதினோரு அமர்வுகளாக நூற்றி அறுபத்தி ஆறு நாட்கள் வந்து நடைபெற்றிருக்கும். இந்த இந்திய அரசியலமைப்புடைய நிர்ணய சபையுடைய கூட்டம் நூற்றி அறுபத்தி ஆறு நாட்கள் வந்து நடைபெற்றது. இக்கூட்டத்தொடர் பதினோரு அமர்வுகளாக நூற்றி அறுபத்தி ஆறு நாட்கள் நடைபெற்றது. இக்கூட்டத்தின் போது ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கும். அதில் சில மட்டும்தான் ஏற்கப்பட்டது, சிலவற்றை வந்து நிராகரிச்சிருப்பாங்க. அரசியல் நிர்ணய சபை பல்வேறு குழுக்கள் மூலமாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கும் பணிகளை மேற்கொண்டது. இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு தலைவராக டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்களை வந்துட்டு தேர்ந்தெடுப்பா தேர்ந்தெடுத்திருப்பாங்க. அவருக்கு கீழ் வந்து ஏழு உறுப்பினர்கள் கொண்டு இந்த இந்திய அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கும். அதனால் இவர் வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளுடைய டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்களை தான் வந்துட்டு இந்திய அரசியலமைப்பின் தந்தை. ஏன்னா தனி ஒரு மனிதனாக இந்த இந்திய கான்ஸ்டியூஷன் எழுதுறதுக்கு முழு அவருடைய ஒத்துழைப்பை கொடுத்த நபர் யாருன்னு பார்த்தோன்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள். அவர்களால் தான் நமக்கு இந்திய அரசியலமைப்பே உருவாக்கப்பட்டது. அதனால் அவர் தான் வந்து இந்திய அரசியலமைப்புடைய தந்தையாக கருதப்படுகின்றார். இந்திய அரசியலமைப்பு சட்டம் எழுதப்பட்ட பின்னர் பொதுமக்கள், பத்திரிகைகள், மாகாண சட்டமன்றங்கள் மற்றும் பலரால் அது வந்து விவாதிக்கப்பட்டிருக்கும். இறுதியாக வந்து கான்ஸ்டியூஷனில், அதாவது நம்மளுடைய அரசியலமைப்பில் முகவுரை இருபத்தி ரெண்டு பாகங்கள், முந்நூற்றி தொண்ணூற்றி ஐந்து அட்டவணைகள், ம சாரி முந்நூற்றி தொண்ணூற்றி ஐந்து சட்டப்பிரிவுகள் மற்றும் எட்டு அட்டவணைகளோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும். இப்போ பார்த்துக்கோங்க, கான்ஸ்டியூஷன் உருவாக்கப்பட்ட போது நமக்கு என்னென்ன இருந்திருக்கு? முந்நூற்றி தொண்ணூற்றி ஐந்து விதிகள், இருபத்தி ரெண்டு பாகங்கள், எட்டு அட்டவணைகள் மற்றும் முகவுரை. ஸோ இதில் நிறைய இதில் சேஞ்சஸ்லாம் நடந்திருக்கு. ஸோ இது வந்து முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சுன்றது இப்போ நானூற்றி ஐம்பது கிட்டக்க வந்துருச்சு நமக்கு. இருபத்தி ரெண்டு பாகங்கள் என்பது இருபத்தி ஐந்து பாகங்களாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. எட்டு அட்டவணைகள் என்பது பனிரெண்டு அட்டவணைகளாக தற்பொழுது உயர்ந்துள்ளது.
இந்த நவம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ் அன்னைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட இந்த இந்திய அரசியலமைப்பு எப்போ நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி நடைமுறைக்கு வந்தது. இந்த நாளே ஒவ்வொரு ஆண்டும் இந்திய குடியரசு தினமாக நம்ம வந்து கொண்டாடிட்டு வரோம். ஸோ எந்த கான்ஸ்டியூஷன் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தினமோ அதை வந்து நம்ம என்னவா கொண்டாடுறோம் அப்படின்னா இந்திய அரசு இந்திய இந்தியாவில் வந்துட்டு குடியரசு தினமாக நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் இருக்கு இல்லையா, அதை நம்மளுடைய இப்போ சிஸ்டமில் நம்ம டைப் பண்ணும்போது வந்துட்டு ஐன்னு போட்டு, அதாவது அதோடைய ஃபாண்ட்டு சைஸில் வந்துட்டு நமக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். போல்டு கொடுக்கறதுக்கு பி, it Italy அப்படின்றதுக்காக ஐ அப்படின்ற மாதிரி ஒரு எழுத்து இருக்கும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி அந்த இத்தாலிய பாணியில், இத்தாலிய எழுத்து பாணியில் பிரேம் பெஹாரி நரேன் ரைஜடா பிரேம் பெஹாரி நரேன் ரைஜடா என்பவர் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை கையால் எழுதியிருப்பார். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னு கொடுத்துருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் சிறப்பு கூறுகள் அதில் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது வந்து உலகிலேயே எழுதப்பட்ட எல்லா அரசியல் அமைப்பை விடவும் ரொம்ப மிக நீளமானது அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது வந்துட்டு இதோடைய பெரும்பான்மையான கருத்துக்கள் வந்து பல்வேறு நாடுகள்லேருந்து பெறப்பட்டது. எல்லாமே வந்து நம்மளுடைய க நம்ம பின்பற்றப்பட்டது மட்டும் இல்லாமல் அமெரிக்காலேருந்து, யூஎஸ்லேருந்து, ஃப்ரான்ஸ்லேருந்து, ரஷ்யாலேருந்து அந்த மாதிரி பல்வேறுபட்ட நாடுகள்லேருந்து எடுத்திருப்பாங்க. இது நெகிழும் தன்மை கொண்டதாகவும் இருக்கும், சில சமயங்களில் நெகிழா தன்மை கொண்டதாகவும் இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தோன்னா கூட்டாட்சி முறை அரசாங்கத்தை ஏற்படுத்துகிறது. இது வந்து ஏன்னா நடுவண் அரசு மாநில அரசுகள் ரெண்டுமே இருக்கிறதுனால கூட்டாட்சி தத்துவம் இங்கே வந்து செயல்படுதுன்னு சொல்கிறாங்க. இந்தியாவை ம சமய சார்பற்ற, ஏன்னா நிறைய சமயங்கள் நிறைய மதங்கள் வந்து இந்தியாவில் இருக்குது, அதனால சமய சார்பற்ற நாடாகிறது. சுதந்திரமான நீதித்துறையை, அதாவது சுதந்திரமான நீதித்துறையை நமக்கு கொடுக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. யார் வேணாலும் நம்ம நீதி பெற பெறுவதற்கு வாய்ப்புகள் இந்தியாவில் உண்டு. உலகளவில் வயது வந்தோருக்கான வாக்குரிமையை அறிமுகப்படுத்தியதோடு பதினெட்டு வயது நிரம்பிய குடிமக்கள் அனைவருக்கும் எந்தவித பாகுபாடுமின்றி வாக்குரிமையை வழங்குகிறது. இந்த பதினெட்டு வயது வாக்குரிமை அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் எண்பத்தி ஒன்பதில் ராஜீவ்காந்தி அவர்களால் வந்துட்டு இந்த பதினெட்டு வயது அப்படின்றது ஓட்டு போடுற வயசு பதினெட்டு அப்படின்னு குறைக்கப்பட்டிருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது அறுபத்தி ஒன்பதாவது சட்ட திருத்தத்தின்படி ஸோ இது வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கும். ஸோ பிரியாம்பிள் முகவுரை அப்படின்ற சொல் வந்து அரசியலமைப்பிற்கான அறிமுகம் அல்லது முன்னுரை அப்படின்றத குறிக்கிறது. பிரியாம்பிள் அப்படின்றது எப்படி நம்ம இப்போ இந்த ஒரு கட்டுரை எழுதுகிறோம் அப்படின்னா அதுக்கு முன்னுரை ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அரசியலமைப்புக்கு முகவுரை தான் வந்துட்டு ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி. இது அரசியலமைப்பின் அடிப்படை கொள்கைகள், நோக்கங்கள் மற்றும் லட்சியங்களை உள்ளடக்கியது. இது பெரும் மதிப்புடன் அரசியலமைப்பின் திறவுகோல் என குறிப்பிடப்படுகின்றது. இதுதான் கீ ஆஃப் the constitution அப்படின்னு சொல்லப்படுது. கீ ஆஃப் the constitution அப்படின்னு சொல்லக்கூடியது எதுனா பிரியாம்பிள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜனவரி இருபத்தி ரெண்டாம் நாள் இந்திய அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஜவஹர்லால் நேருவின் குறிக்கோள் தீர்மானத்தின் அடிப்படையில் இந்திய அரசியல், அதாவது வந்துட்டு ஜவஹர்லால் நேரு அவர்கள் வந்து குறிக்கோள் தீர்மானம் ஒன்று வந்து கொண்டு வருவார். அதுதான் வந்து பின்னால் நம்ம முகவுரையாக இந்திய அரசியலமைப்பில் கொண்டு வச்சிருப்போம். அதே போல் முகவுரையை வந்து ஒரே ஒரு முறை திருத்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின்படி திருத்தப்பட்டிருக்கும். ஒரே ஒரு முறை தான் வந்து திருத்தப்பட்டிருக்கு. சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு போன்ற புதிய சொற்கள் வந்து அதில் சேர்க்கப்பட்டிருக்கும். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, சமதர்மம், சமய சார்பின்மை, சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு, இந்த மூன்று வார்த்தையும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின்படி சேர்க்கப்பட்டிருக்கு. இதில் வந்து இந்திய மக்களாகிய நாம் என்ற சொற்களுடன் தான் இந்த முகவுரை வந்து ஸ்டார்ட் ஆகும். இந்திய மக்களாகிய நாம் அப்படின்ற வார்த்தை தான் வந்துட்டு பிரியாம்பிளுடைய முதல் வாக்கியம். இந்திய இதிலிருந்து இந்திய மக்களே இந்திய அரசியலமைப்பின் ஆதாரம். அதாவது இந்திய அரசியலமைப்புடைய ஆதாரமாக யாரை சொல்கிறாங்கன்னா பீப்புள்ஸை தான் சொல்கிறாங்க இந்த இடத்துல. ஸோ அதில் வந்து என்ன ஃபஸ்ட்டு இருக்குன்னா, இந்தியா ஒரு இறையாண்மை மிக்க சமதர்ம சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு என அரசியலமைப்பு முகவுரை கூறுகிறது. இந்திய குடிமக்கள் அனைவருக்கும் சமூக, பொருளாதார, அரசியல் நீதி என அனைத்திலும் பாதுகாப்பு வழங்குவது தான் இதோடைய முக்கியமான நோக்கம்னு சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரெஞ்சு புரட்சியின் போது சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகிய முக்கிய முழக்கங்கள் ஆயின. இந்த மூன்று முழக்கங்களும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எப்போ கொடுத்து பண்ண ஆரம்பித்தாங்கன்னா செவன்டீன் எயிட்டி நைன் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரெஞ்சு புரட்சியின் போது சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் அப்படின்ற முழக்கங்கள் தோன்றியது. இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் இவற்றுக்கு முக்கியத்துவம் தரப்பட்டுள்ளது. குடியுரிமை, சிட்டிசன் அப்படின்ற சொல் வந்து சிவிஸ் அப்படின்ற லத்தீன் சொல்லிலிருந்து நமக்கு பெறப்பட்டது. இதோடைய பொருள் என்னன்னு பார்த்தோம்னா நகர அரசில் வசிப்பவர் என்பதாகும். நகர அரசில் வசிப்பவர் என்பதாகும். இந்திய அரசியலமைப்பு இந்தியா முழுவதும் ஒரே மாதிரியான ஒற்றை குடியுரிமையை வழங்குகின்றது. இந்திய அரசியலமைப்பின் பகுதி ரெண்டு தான் வந்துட்டு ரெண்டில் வந்துட்டு ஐந்துலேருந்து பதினொன்று வரைக்கும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நமக்கு குடியுரிமை பற்றி, சிட்டிசன்ஷிப் பற்றி சொல்லியிருப்பாங்க. இதே குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் வந்து இயற்றப்பட்ட இந்த குடியுரிமை சட்டம் குடியுரிமை பெறுதல் மற்றும் குடியுரிமை இழத்தல், எந்தெந்த வகையில் வந்து குடியுரிமை பெற முடியும், எந்தெந்த வகையில் வந்து குடியுரிமை இழக்க முடியும் அப்படின்ற விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ணுறது தான் வந்துட்டு என்னன்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் கொண்டு வரப்பட்ட குடியுரிமை சட்டம். குடியுரிமை பெறுதல் அப்படின்னு பார்த்தோன்னா நமக்கு ஒரு மூன்று வகைகள் கொடுத்துருப்பாங்க. சாரி, ஐந்து வகைகளில் நம்ம குடியுரிமை பெற முடியும், மூன்று வகைகளில் குடியுரிமையை இழக்க முடியும். முதல் விஷயம், நம்ம வந்து பிறப்பின் மூலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் அன்றோ அல்லது அதற்கு பின்னரோ இந்தியாவில் பிறந்த அனைவர் அனைவரும் வந்து குடிமக்கள், இந்திய குடிமக்கள். அது வந்து பிறப்பின் மூலமாக. அடுத்து வந்து வம்சாவளி மூலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறு அன்றோ அல்லது அதற்கு பின்னரோ வெளிநாட்டில் பிறந்த ஒருவரின் தந்தை இந்திய குடிமகனாக இருக்கும் பட்சத்தில் வெளிநாட்டில் பிறந்த அவர் வம்சாவளி மூலம் இந்திய குடியுரிமையை பெற முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரு பர்சன் வந்து வெ வெளிநாட்டில் பிறந்திருக்கலாம், ஆனால் அவருடைய தந்தை வந்து இந்தியாவில் இருக்கும்போது அவர் வந்து இந்தியாவில் பிறந்திருந்தாரு அப்படின்னா அவருக்கு இந்திய குடியுரிமை வழங்க முடியும்னு சொல்கிறாங்க. பதிவின் மூலம் என்னன்னா, ஒருவர் இந்திய குடியுரிமை கோரி பொருத்தமான அங்கீகாரத்துடன் பதிவு செய்வதன் மூலம் ஸோ அவங்க வந்து குடியுரிமையை பெறலாம். இயல்புரிமை மூலம் ஒரு வெளிநாட்டவர் இந்திய அரசிற்கு இயல்புரிமை கோரி விண்ணப்பித்தாங்க அப்படின்னா அப்பவும் அவங்க குடியுரிமை பெற முடியும். அடுத்து நாடுகளை இணைக்கும் போது பிரதேசங்கள் இணைவின் போது குடியுரிமை பெற முடியும்னு சொல்கிறாங்க. பிற நாடுகள் பகுதிகள் இந்தியாவுடன் இணையும் போது இந்திய அரசு அவ்வாறு இணையும் நாடுகளின் மக்களை தமது மக்களாக கருதி அவர்களுக்கு குடியுரிமை வழங்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து குடியுரிமை பெறுவதற்கான வழிகள். அதே போல் மூன்று வகையில் வந்து குடியுரிமையை நம்ம இழக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. என்னென்னு பார்த்தோன்னா, துரத்தல், முடிவுக்கு முடிவுற செய்தல், இழத்தல். ஒன்று வந்து வேண்டான்னு சொல்கிறது. ஒரு குடிமகன் தானாக முன் வந்து எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு துரத்தல், அது வந்து துரத்தல் ஃபஸ்ட்டு. வேறொரு நாட்டில் குடியுரிமை பெறும்போது தாமாக இந்திய குடியுரிமை முடிவுக்கு வந்துவிடும். அடுத்தபடியாக பார்த்தோன்னா, இயல்புரிமையின் மீ மூலம் குடியுரிமை பெற்ற ஒரு குடிமகன் மோசடி செய்து குடியுரிமை பெற்றவர், தவறான பிரதிநிதித்துவம் தந்தவர், உண்மைகளை மறைத்தவர், எதிரி நாடுகளுடன் வணிகம் செய்தவர் அல்லது இரண்டாண்டு காலத்திற்கு சிறை தண்டனை பெற்றவர் என்பதை நடுவண் அரசு கண்டறிந்து அவர் குற்றம் புரிந்தவர் என்று என்று திருப்திப்படும் பட்சத்தில் நடுவண் அரசு அவருடைய குடிமையை குடியுரிமையை வந்து இழக்கச் செய்யலாம். அதாவது வந்து என்ன புரியுதா? இந்த தேர்ட் ஒன்று என்ன சொல்கிறாங்கன்னா, நமக்கு இந்த வெளிநாட்டு ஒரு வெளிநாட்டவர் வந்து இந்திய அரசுக்கு இயல்புரிமை கோரி விண்ணப்பிப்பதன் மூலமாக, ஒரு வெளிநாட்டவர் இங்கே இருந்து எனக்கு இயல்புரிமை மூலமாக எனக்கு இந்திய குடியுரிமை கொடுங்கன்னு சொல்லி வாங்குறாங்க இல்லையா, அப்படி வாங்கியிருந்தாங்க அப்படின்னா அந்த குடிமகன் மோசடி செஞ்சோ இல்லை குடியுரிமை பெற்று மோசடி செய்து குடியுரிமை பெற்றவர், தவறான பிரதிநிதித்துவம் தந்தவர், உண்மைகளை மறைத்தவர், எதிரி நாட்டோட வணிகம் செஞ்சு இந்த மாதிரியான விஷயங்கள்ல அவங்க ஈடுபட்டாங்கன்னா அவங்களுடைய குடியுரிமை தானாக இழக்கப்படும். அடுத்து நமக்கு ரொம்ப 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 முக்கியமான பார்ட், கான்ஸ்டியூஷன்லையும் முக்கியமானது, டிஎன்பிஎஸ்சி நம்ம படிக்கும்போது இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அடிப்படை உரிமை. இந்திய அரசியலமைப்போட பகுதி மூன்று தான் வந்து அடிப்படை உரிமையை நமக்கு குறிப்பிடுது. ஸோ விதி பன்னெண்டிலிருந்து முப்பத்தி ஐந்து வரைக்கும் நமக்கு குறிப்பிடக்கூடியது தான் வந்து அடிப்படை உரிமைகள். இந்த அடிப்படை உரிமைகள் எந்த நாட்டிலேருந்து எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் அரசியலமைப்பிலிருந்து தான் அந்த அடிப்படை உரிமைகள் நமக்கு எடுக்கப்பட்டிருப்பாங்க. விதி பனிரெண்டிலிருந்து முப்பத்தி ஐந்து வரைக்கும் உள்ளது. முதலில் இந்திய அரசியலமைப்பின் ஏழு அடிப்படை உரிமைகளை வழங்கியது. இப்போ வந்து ஆறு அடிப்படை உரிமைகள் தான் இருக்கு. என்னன்னு பார்த்தோம்னா, நமக்கு இதுல இருந்த சொத்துரிமை நீக்கப்பட்டு சாதாரண உரிமையாக வச்சிருந்திருப்பாங்க. அதனால தான் ஏழு இருந்தது, தற்பொழுது ஆறு அடிப்படை உரிமைகளாக இருக்கிறது. இந்திய அரசியலமைப்பின் பகுதி மூணு இந்தியாவின் மகா சாசனம் என அழைக்கப்படக்கூடியதாக உள்ளது.
இந்தியாவின் மகா சாசனம் என அழைக்க அழைக்கப்படும் பகுதி எது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா பகுதி மூன்று. அடிப்படை உரிமைகளுக்காக தான் இப்படி குறிப்பிடுறாங்க. இந்தியாவில் வசிக்கும் மக்கள் அனைவருக்கும் இந்த அடிப்படை உரிமை வந்து ஒரு காமனானது. இந்திய குடிமக்களுக்கு மட்டுமே. ஆனால் சில அடிப்படை உரிமைகளும் இதில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அரசியலமைப்புக்குட்பட்டு தீர்வு காணும் உரிமை விதி முப்பத்தி ரெண்டு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது கான் அதாவது அரசியலமைப்புக்குட்பட்டு தீர்வு காணும் உரிமை விதி முப்பத்தி ரெண்டு. நீதிமன்ற முத்திரையுடன் நீதிமன்றத்தால் வெளியிடப்படும் கட்டளை அல்லது ஆணை நீதி பேராணைகள் எனப்படும். அதாவது நீதிமன்ற முத்திரையுடன் நீதிமன்றத்தால் வெளியிடப்படும் கட்டளை அல்லது ஆணை என்னன்னு சொல்லப்படுதுன்னு சொல்லி பார்த்தோம்னா நீதி பேராணை எனப்படும். இது சில சட்டங்களை நிறைவேற்றாமல் தடை செய்யும் நீதிமன்றத்தால் வெளியிடப்படும் ஆணையாகும். உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றம் ரெண்டுத்துக்குமே வந்து ஐந்து வகையான நீதி பேராணைகள் உண்டு. ஸோ இது வந்து விதி விதி வந்து உச்சநீதிமன்றத்துக்கு விதி வந்து முப்பத்தி ரெண்டு, உயர்நீதிமன்றத்துக்கு என்னன்னு பார்த்தோம்னா விதி வந்து இரநூத்தி இருபத்தி ஆறு வந்து நீதி பேராணைகள் வழங்கக்கூடியது. இது போன்ற ஆணைகளை வெளியிட்டு மக்களின் உரிமைகளை காப்பதினால் உச்சநீதிமன்றம் அரசியலமைப்பின் பாதுகாவலன். ஸோ இது அரசு இந்தியாவின் மகாசாசனம் எனப்படுவது எதுன்னு பார்த்தோம்னா அடிப்படை உரிமைகள் பகுதி மூன்று தான் வந்து சொல்கிறாங்க. அரசியலமைப்பின் பாதுகாவலன் எதை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா உச்சநீதிமன்றம் அரசியலமைப்பின் பாதுகாவலன் அப்படின்னு சொல்கிறாங்க. டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் கூற்றுப்படி அரசியலமைப்பு சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டு இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஐந்து நீதி பேராணைகளும் ரொம்ப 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 முக்கியமானது. ஃபஸ்ட்டு நம்ம இது எல்லாத்தையுமே பார்த்துடலாம். தமிழ்லையும் ஆங்கிலத்துலேயும் ரெண்டுத்துலேயுமே நமக்கு கேட்பாங்க. ஆட்கொணர் நீதி பேராணை, ஹேபியஸ் கார்பஸ். ஆட்கொணர் நீதி பேராணை சட்டத்திற்கு புறம்பாக ஒருவர் கைது செய்யப்படுவதிலிருந்து இது பாதுகாக்கப்படுகின்றது. இது எல்லாத்தையுமே நல்லா படிச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆட்கொணர் நீதி பேராணை என்பது ஹேபியஸ் கார்பஸ், சட்டத்திற்கு புறம்பாக ஒருவர் கைது செய்யப்படுவதிலிருந்து இது பாதுகாக்கின்றது. கட்டளையுறுத்தும் நீதி பேராணை மேண்டமஸ். மேண்டமஸ் மண்டையிலே வந்து அடித்து கட்டளை போடுறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மண்டையில் அடித்து கட்டளை போடுறாங்க மேண்டமஸ். மனுதாரர் சட்ட உதவியுடன் தனது மனு தொடர்பான பணியினை சம்பந்தப்பட்ட துறையிலிருந்து நிறைவேற்றி கொள்ள முடியும். மனுதாரர் சட்ட உதவியுடன் தனது மனு தொடர்பான பணியினை சம்பந்தப்பட்ட துறையிடம் இருந்து நிறைவேற்றி கொள்றது தான் கட்டளையுறுத்தும் நீதி பேராணை சொல்றாங்க. தடையுறுத்தும் நீதி பேராணை ப்ராஹிபிஷன். ஒரு கீழ் நீதிமன்றம் தனது சட்ட எல்லையை தாண்டி செயல்படுவதை தடுக்கின்றது. ஒரு கீழ் நீதிமன்றம் தனது சட்ட எல்லையை தாண்டி செயல்படுவதை தடுக்கின்றது. ஆவண கேட்பு நீதி பேராணை. உயர்நீதிமன்றம் ஆவணங்களை நியாயமான பரிசீலனைக்கு தனக்கோ அல்லது உரிய அதிகாரிக்கோ அனுப்பச் செய்ய கீழ் நீதிமன்றங்களுக்கு இடும் ஆணை தான் வந்துட்டு ஆவண கேட்பு நீதி பேராணை. தகுதி முறை வினவும் நீதி பேராணை கோவாரண்டோ. இப்பேராணை சட்டத்திற்கு புறம்பாக தகாத முறையில் அரசு அலுவலர்களை அரசு அலுவலகத்தை கைப்பற்றுவதை தடை செய்கின்றது.
ஓகே, நமக்கு அஞ்சு சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஹேபியஸ் கார்பஸ், சட்டத்துக்கு புறம்பாக ஒரு ஒருத்தவங்க கைது செய்யறதுலேருந்து பாதுகாக்கிறது. கட்டளையுறுத்தும் நீதி பேராணை அப்படின்றது ஒரு மனுதாரர் தனக்கு தேவையான அந்த மனு தொடர்பான பணியினை சம்பந்தப்பட்ட துறையிடமிருந்து நிறைவேற்றிக் கொள்வது. தடையுறுத்தும் அப்படின்றது கீழ் நீதிமன்றங்கள் தனது சட்ட எல்லைகளை தாண்டி செயல்படுறதை தடுக்கிறது, தடை போடுறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஆவண கேட்பு நீதி பேரணை, உயர்நீதிமன்றம் ஆவணங்களை நியாயமான பரிசீலனைக்கு தனக்கோ அல்லது உரிய அதிகாரிக்கோ அனுப்பச் செய்ய கீழ் நீதிமன்றங்களுக்கு இடும் ஆணை. அடுத்து தகுதி முறை, ஒருத்தவங்க சட்டத்துக்கு புறம்பாத தகாத முறையில் அரசு அலுவலகத்தை ஒருத்தவங்க எந்த க நீங்கள் வந்து எந்த அடிப்படையில் இந்த வேலைக்கு வந்தீங்கன்னு ஒருத்தவங்களை நம்ம கேட்கறதுக்கு கூட இந்த கோவாரண்டோ வந்து நமக்கு இந்த பேராணை உதவும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ நமக்கு அடிப்படை உரிமைகள் மொத்தம் ஆறு சொல்லியிருக்காங்க இல்லையா, அதை தான் இந்த இடத்துல நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அடுத்தபடியாக பார்த்தோம்னா அரசு நெறிமு நெறிமு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடு, அடிப்படை கடமைகள் இருக்குது, நடுவண் அரசு மாநில அரசு உறவுகள், அலுவலக மொழி, அரசியலமைப்பு திருத்தம், அரசியலமைப்பு திருத்த குழுக்கள். அவ்வளோதான் இந்த லெசனில். இப்போ நம்ம இந்த விதிகளை பார்த்துட்டு பேலன்ஸ் இருக்கிற அதாவது அரசு நெறியுறுத்தும் கோட்பாடுகளை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த விதிகள் மட்டும் பார்த்தலாம். மொத்தம் ஆறு விதிகள் இருக்கு இல்லையா. முதல் விதி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சமத்துவ உரிமை. ரெண்டாவது விதி சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, கல்வி கலாச்சார உரிமை மற்றும் சமய சார்பு உரிமை. ஸோ இந்த ஒவ்வொரு விதிகளையும் நம்ம கண்டிப்பாக வந்து வாசித்து வச்சுக்கணும். விதிகள் கொடுத்தே நமக்கு வந்து கேட்குறாங்க. அடிப்படை உரிமைகள் இந்த பன்னெண்டையும் இந்த விதி பன்னிரெண்டுலேருந்து முப்பத்தி ஐந்து வரைக்கும் நம்ம கட்டாயமாக மனப்பாடம் பண்ணிக்கணும். ஸோ இது ரொம்ப முக்கியமானது. இதில் பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு நாற்பத்தி நான்காவது அரசியலமைப்பு சட்ட திருத்தப்படி அடிப்படை உரிமை பட்டியலிலிருந்து சொத்துரிமை நீக்கப்பட்டது. அதாவது பிரிவு முப்பத்தி ஒன்று ஏ முப்பத்தி ஒன்று நீக்கப்பட்டு பிரிவு முந்நூறு ஏவின் கீழ் சட்ட உரிமையாக இதை கொண்டு போய் வச்சுருப்பாங்க. பகுதி மூன்றிலிருந்து நீக்கப்பட்டு பகுதி பன்னிரெண்டுக்கு கொண்டு போய் வைக்கப்பட்டிருக்கு. அதுதான் இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. இதில் கொடுத்துருக்க விதிகள் எல்லாமே தனித்தனியாக வாசித்து பார்த்துக்கோங்க. இப்போ வந்து அடிப்படை உரிமைகளை நிறுத்தி வைத்தல். இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு, அதாவது குடியரசுத் தலைவரால் அவசர நிலை அறிவிக்கப்படும் பொழுது இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு பத்தொம்போதின் கீழ் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட சுதந்திரம் தாமாகவே நிறுத்தப்படுகின்றது. அதில் பத்தொம்போதில் வந்துட்டு எங்கே வேணாலும் போகலாம், எந்த இடத்த வேணாலும் வாங்கலாம், பேச்சுரிமை, அந்த மாதிரி நமக்கு இப்போ பத்தொம்போதில் வந்து ஒரு ஆறு உரிமைகள் கொடுத்துருப்பாங்க. அந்த உரிமைகள் எல்லாமே வந்து நிறுத்தி வைக்கப்படும் சொல்கிறாங்க. மற்ற அடிப்படை உரிமைகளையும் குடியரசுத் தலைவர் சில குறிப்பிட்ட ஆணைகளை பிறப்பிப்பதன் மூலம் தடை செய்யலாம். குடியரசுத் தலைவரின் இந்த ஆணைகள் நாடாளுமன்றத்தால் கட்டாயம் அங்கீகரிக்கப்பட வேண்டும். அவ்வளோதான் அடிப்படை உரிமைகள் குறித்து நமக்கு இம்பார்ட்டன்ஸ் இங்கே கொடுத்துருக்கிறது எல்லாமே. ஓகே, பேலன்ஸ் இருக்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.